பெயர் மணிகண்டன், சென்னை நாணயவியல் தலைவரா இருக்கேன். சேலத்துல நேத்துல இருந்து பழங்கால நாணய கண்காட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த நாணய கண்காட்சி எதுக்கு ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் அதே போல கல்லூரியில படிக்கிறவங்களுக்கும் இது பேருதவியா இருக்கு. இப்ப நம்ம சேலத்துல வந்து நாய் கண்காட்சி நடந்திருக்கு, புத்தக கண்காட்சி நடந்திருக்கு, பர்னிச்சர் கண்காட்சி நடந்திருக்கு, இது மாதிரி எவ்வளவோ கண்காட்சிகள் நடந்திருக்கு. இது போல ஒரு பழங்கால நாணயங்கள், தபால் தலைகள், ஓவியங்கள், பண்டைய தமிழ் மன்னர்கள் பயன்படுத்திய பொருட்கள் இதெல்லாம் இங்க இருக்கும்போது ஒரு பாக்குறவங்களுக்கும் இத இது இது சார்ந்து ஆய்வு பண்றவங்களுக்கும் ஒரு பேருதவியா இருக்கு. இந்த கண்காட்சியில வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய சேரர், சோழா, பாண்டியா, பல்லவா, மலையமான் இது போன்ற நாணயங்கள் வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. இத மாணவர்கள் பார்க்கும்போது இப்ப அவங்கள்ட்ட இருந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா எப்படி இருக்கு, இப்ப இருக்க போல இன்னும் ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி எல்லாம் நாணயங்கள் இருந்திருக்கா, இது நாணய
சந்தேகங்களை கேட்டுக்கிறாங்க. இது போன்ற ஒரு கண்காட்சியை வந்து மாணவர்கள் பார்க்கும்போது அவங்களுடைய அறிவு வந்து அகலப்படுது, அவங்களுடைய படிப்போட அதை வந்து ரிலேட் பண்ண முடியுது. இதை இந்த நியூஸை பாக்குறவங்க, இந்த செய்தியை தெரிஞ்சுக்க கூடியவங்க இது போல ஒரு கண்காட்சியை பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வரணும். மாணவர்கள் வந்து கல்வி சார்ந்த, அறிவு சார்ந்த இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது மூலமா அவங்களுடைய அறிவு அகலப்படுவது மட்டுமல்லாமல் நம்முடைய தொழில் பொருட்களை வந்து பாதுகாக்கவும் முடியுது. இது வந்து ஹாபி, ஆமா, இது வந்து ஒரு ஹாபிங்கிறத தாண்டி நம்மளுடைய தமிழ் மரபுகளை, தமிழ் இலக்கியத்தை சார்ந்து இருக்கிறதுனால இது அவசியம் வந்து மாணவர்கள் பயன்படுத்தணும், பொதுமக்களும் இதை வந்து பயன்படுத்தணுங்கிறத நான் வந்து ஒரு அன்பு வேண்டுகோளா தெரிவிக்கிறேன்.
அந்த மாதிரி ஆளுகள்ல வந்து அந்த காசு எடுக்கிறதுக்குன்னு ஆள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் எடுக்கிறாங்க காசுல. அது மாதிரி காப்பாத்தலைன்னா இன்னைக்கு இந்த மாதிரி வரலாறுலாம் இல்லை. இந்த மாதிரி மன்னர்கள் வாழ்ந்தாவே தென்னிந்தியாவுல மன்னர்களே இல்லைன்னு வட இந்தியாவுல எழுதிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றா கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க கல்வெட்டுகள் இதெல்லாம் வந்து சொல்ல சொல்லதான் நம்மளோட வரலாறு எவ்வளவு பெரிய வரலாறு. நார்த் இந்தியாவில இருக்க கோயில்களை விட நம்ம தென்னிந்திய கோயில்கள் தான் மிக அற்புதமான கோயில்கள், கல்வெட்டுகள் எல்லாம் கலை அம்சங்கள் நிறைந்து நம்ம இதுதாங்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி கலைகள் மூலியமா தான் நம்ம இது இதுல வந்து வரலாறு மட்டும் இல்ல, கலை அறிவியல் எல்லாமே இருக்கு. உள்ள போனோம்னா ஒவ்வொரு காசை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது ஏன் அப்படி போட்டிருக்காங்க, பழைய மன்னர்கள்லாம் எதுவுமே தெரியாத காலத்திலேயே அவங்கெல்லாம் வந்து இயற்கை சார்ந்துதான் அந்த காசுல வந்து எல்லாமே இயற்கையானதுதான். ஏற்கலப்பை, இந்த மாதிரி மாடு, இந்த மாதிரி அஷ்டமங்கல சின்னங்கள்ல வந்து சில இதெல்லாம் இது பண்ணிருக்காங்க. வேலியிட்ட மரங்கள், மரங்கள் பாதுகாப்புங்கிறதெல்லாம் அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது மாதிரி நிறைய.
கல்வெட்டுகளும் இதெல்லாம்.
நம்ம இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியிலே அது வந்து நமக்கு ஒரு வியப்பா இருக்கு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த நாணயத்தை ஒழுங்குபடுத்துறது வந்து பிரிட்டிஷ் இந்தியா கம்பெனி தான். ஒரு ரூபாய் வெள்ளி காசு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பதினொன்னு புள்ளி இருபது மில்லி கிராம் போட்டது ஒரு ரூபாய் வெள்ளி காசு. அப்ப அந்த காலத்துல வந்து அகமதிப்பும் புறமதிப்பும் ஒன்னா இருந்தது. அப்ப உலக அளவுல இந்தியானுடைய பொருளாதாரம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ரூபாய்க்கும் ஆஹ், அமெரிக்கா ஒரு டாலரும் சமமா இருந்தது. இன்னைக்கு நம்மளுடைய அமெரிக்கா டாலர் ஒரு டாலருக்கு வந்து எண்பத்தி ஆறு ரூபாய் வித்தியாசம் வருது, இந்தியானுடைய பண மதிப்பு வித்தியாசம். அப்ப நம்ம பொருளாதார ரீதியா வந்து இந்தியாவுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி தான் இருக்கு. அந்த காலத்துல வந்து மன்னர்கள் ஆண்ட போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் சமநிலையை வச்சுட்டு இருந்தாங்க. வணிக தொடர்பு பார்த்தீங்கன்னாக்கா பொருள் பண்டமாற்று முறை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நாணயத்தை இந்த அளவு போட்டு வச்சிருந்தாங்க. இந்தியாவில் மூணு மின்ட் வச்சிருந்தாங்க, மெட்ராஸ் மின்ட்டு, அப்புறம் பம்பாய் மின்ட்டு, கல்கத்தா மின்ட்டுன்ட்டு மூணு மின்ட்டுக்கு அவங்க குறியீடு வச்சிருந்தாங்க. அந்த குறியீடை வச்சு நம்ம இந்த மின்ட்டுன்னு கண்டுபிடிக்க முடியும். அதிகமான நாணயங்கள் உலக அளவில் போட்டது இந்திய நாடு தான். ஆனா நம்ம கிட்ட வந்து சேகரிப்பு என்ற முறையை வந்து இப்போதான் தொடர்ந்தாக ஒரு ஐம்பது ஆண்டுகளாக தான் நம்ம மாவட்டந்தோறும் இந்த மாதிரி நாணயவியல் தோற்றுவிக்கப்பட்டு அந்தந்த மாவட்டங்கள் இந்த மாதிரி சேகரிப்பு செய்து வருகிறோம். இது வந்து இலவசமா மாணவர்களுக்கு, வரலாற்று ஆய்வாளர்களுக்கு, இதுல பிஹெச்டி எம்பி பண்றவர்களுக்கு தான் மாணவர்களுக்கு நிறைய பயன்பாடு உள்ளது இருக்கு. அரசு துறையை எல்லாம் செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. தனியார் இந்த மாதிரி ஆழ்வர்கள் ஏறக்குறைய இருபத்தஞ்சு முப்பது வருஷம் அவங்க கலெக்ஷன் பண்றாங்க, ஆய்வு பண்றாங்க, நூல்கள் வெளியிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வரலாற்று ரீதியா ஒரு உந்து வேகத்தை தருது.
இயற்கையை வழிபட்டாங்கிறதுக்கு இதெல்லாம் இதானதான் உட்காந்துருக்கு. இது மூவேந்தர் சின்னமும் இருக்கு. ரெண்டு மீன். இது பாண்டியர்களோடது. இது வில்லு வந்து
வில்லம்பு.
வில்லு வந்து சேரர்கள். விளக்கு போட்டிருக்கு. வெண்பற்ற குடை, வெஞ்சாமரம் இதெல்லாம் இருக்கு. இது வந்து உத்தம சோழன். ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தது. பாண்டியர் காசு. இது தங்க காசு. இது வந்து சின்ன, மிக சின்ன காசு, அரிய காசு. இது கிடைக்கவே கிடைக்காது. ஸ்ரீ வரகுணன் இருக்கு. வரகுண பாண்டியனோட சிறப்பு காசு. இந்த காசு ரொம்ப விலை மதிப்பு.